Hi friends, madurai குலுங்க குலுங்க தளபதி வந்தா தெரிக்கும் பாரு. வேற லெவல் வேற லெவலுங்க நீங்க தளபதி சொன்ன மாதிரி. அதாவது மதுரைக்காரங்க மதுரைக்காரங்க தான் அப்படிங்கிறத காட்டாங்கய்யா. கோவையில அப்படி பண்ணாங்கன்னா நாங்க மட்டும் சும்மா விட்டுறோமா அப்படின்ட்டு ஒரு படி மேலே போய் தெறிக்க விட்டுருக்கீங்க. உங்களுடைய அன்பெல்லாம் பார்க்கும்போது இதை பார்த்து சந்தோஷப்படுறதா இல்லைன்னா கவலைப்படுறதா தெரியல. ஏன்னா தளபதி அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்துட்டே இருக்கீங்க. அவர் பாவம் உங்களுடைய அன்பை எப்படி தோளை சுமக்குன்னு தெரியாம தவிக்கிறார் மனுஷன். ஆனா இந்த குடுப்பனங்கிறது கடவுளால் அவருக்கு வந்து ஆசீர்வதிக்கப்பட்டது. ஸோ உண்மையிலே சந்தோஷப்படுவார் உங்க அன்பு நினைச்சு. ஆனா அந்த அன்பே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் ஆபத்தா போயிடக்கூடாது. ஸோ அது வந்து எல்லாத்துக்கும் பாதுகாப்பா இருக்கணும், வலிமையை சேர்க்கணும். ஸோ அதான் தளபதி Vijay அவர்கள் யோசிச்சுட்டு இருப்பாரு. ஸோ அதனால தான் அவ்வளோக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேஃப்டி முக்கியம் சேஃப்டி முக்கியம் திரும்ப திரும்ப சொல்றாரு. ஆனால் அதையும் மீறி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உற்சாகம் மீதியில அன்பு மீதியில இப்படி பண்ணும்போது அது நம்மளுக்கு சந்தோஷமா இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ ஆனால் பொதுவாக அதை பார்க்கும்போது இது இவ்வளோக்குள்ள பண்ணணுமா அப்படிங்கிறது ஒரு பக்கம் தோணையும் செய்யுது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏகப்பட்ட கூட்ட நெரிசல் பண்றீங்க, ஒருத்தர் மேலே ஒருத்தர் பைக்கில் அப்படி இப்படின்னு போகும்போது அது கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க, ஓகேவா? சார் நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கு தளபதி Vijay நீங்கள் கொண்டாடுறது வரவேற்கிறது எல்லாமே. ஸோ ஆனால் எதிரிகளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும். என்னடா இது இப்படி இருக்காங்களே ஐயா, இவரை எதிர்த்து நம்ம நின்னா என்ன ஆகுறது, எப்படி ஜெயிக்க போறோம் அப்படின்ட்டு ஆலமர கட்சியிலேருந்து எல்லா கூட்டணி கட்சிகளும் கதறிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படிதான் இன்னைக்கு ஏகப்பட்ட கதர்கள். அதாவது கோவையில ஒரு பக்கம் வேற லெவலில் பண்ணாங்க, அதை தாண்டி இன்னைக்கு madurai யில ஆக்சுவலா இன்னைக்கு எந்த ஒரு அரசியல் நிகழ்ச்சியுமே கிடையாதுன்னு அவர் சொன்னதுக்கு அப்புறமும் யாரும் பின்தொடர்ந்து வராதீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் இவ்வளவுக்குள்ள மக்கள் கொண்டாடுறாங்கன்னா வேற லெவல்ல அதை பார்த்து அவ்வளவு பேர் கதறாச்சாங்க. அதுக்கு தான் இன்னைக்கு நம்ம பதில் கொடுக்க போறோம், ஓகேவா? எல்லாம் ரெடியா இருக்கீங்களா? ஃபுல்லா வீடியோ பாருங்க. ஸோ அது வந்து நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது பிள்ளையும் கிள்ளி விட்டு தொற்றியும் ஆட்டுறாரா Vijay. ஸோ அவர் இதுக்கு முன்னாடி எத்தனையோ வருஷ காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா ஷூட்டிங்காண்டி வேற நாடு வேற ஊருன்னு போறாரு. அப்பெல்லாம் என்ன சொல்லிட்டா போனாரு, போறதும் தெரியாது வர்றதும் தெரியாது. இப்போ மட்டும் ஏர்போர்ட்டை வச்சு நான் வந்து என்ன யாரும் பின்தொடராதீர்கள், யாரும் வர வேண்டாம் அப்பெல்லாம் சொல்றாரு. ஓ அப்போ மறைமுகமா எல்லாரும் வாங்க, கூட்டம் பின்னாடி சேருங்க, என் பின்னாடி எல்லாரும் வந்து கெத்து காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லாம சொல்றாரா அவருடைய ரசிகர்களுக்கு தோழர்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட நக்கல்கள். நான் என்ன சொல்றேன்னா, ஏண்டா லூசு போயிடலாம். அதாவது madurai ஏர்போர்ட்ல அந்த கூடுனாங்களா கூட்டம், அது எப்போன்னு கேட்டீங்கன்னா விடிய காலையில் நாலு மணிலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அவர் வந்தது ஈவினிங், ஓகேவா? ஸோ அந்த ஈவினிங் டைம்லயே அவரு ஏர்போர்ட்ல வச்சுதான் சொன்னாரு. அதுக்கு முன்னாடி வீட்டுல வந்து கிளம்புதான் சொன்னாரு. ஆனா அப்படின்னா மக்கள் இங்கெல்லாம் வந்து கூடுனது காலை நாலு மணிக்கு. ஸோ அப்படிங்கும்போது அவர் சொன்னதுக்கு அப்புறமா கூட்டம் கூடிச்சு. லூஸ் தான் பேசக்கூடாது. ஆல்ரெடி நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா அந்த நியூஸ் சேனல்லாம் பரப்பிட்டாங்க அவர் madurai வழியா போறாரு அப்படின்ட்டு. ஸோ அதை கேள்விப்பட்டு ஆண்கள் பெண்கள்னு சார சாரையா வந்து குமிய ஆரம்பிச்சிட்டாங்க madurai ஏர்போர்ட்ல. அதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது தேவையில்லாது, ஏற்கனவே கோவையில் நடந்த சம்பவத்துக்கு அவர் வருத்தப்பட்டு ஒரு லெட்டர் எழுதியிருந்தாரு. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வாகனத்தின் மீது ஏறாதீங்க, எல்லாரும் இப்படி பைக்கில் இப்படி போகாதீங்க, எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி நெருடலாக இருக்கு, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் கட்டுப்பாடாக இருக்கணும், கண்ணியம் கட்டுப்பாடா அப்படின்னு சொல்லி அவர் அறிவுறுத்திருந்தார்.
புரிஞ்சுக்கணும். அதுக்கு மீறியும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் இருக்கு. ஸோ அப்படிங்கும்போது ஒரு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவரா அந்த கூட்டத்துக்கு இன்னைக்கு நாம கட்சி மீட்டிங் எதுக்காக நம்ம வரல, கட்சி பணிகளுக்காக நான் வரல, என்னோட தனிப்பட்ட சொந்த வேலையின் காரணமாக நான் படப்பிடிப்புக்காக போறேன். ஸோ அதனால நீங்க எல்லாரும் உங்களுடைய வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு ஒரு அறிவுறுத்துறாரு. அதையும் மீறி அந்த மக்கள் உற்சாக மீதியில அவரை பார்த்தே திரும்ப நிக்கிறாங்க. ஸோ அப்படிங்கும்போது அவர் என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால அப்படி இருக்கிற மக்களை பார்க்காம அவங்களை கையசைக்காம போனா நல்லா இருக்காது. ஒரு அன்பின் காரணமா வந்து ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் நிற்கும் போது ஸோ அதனால அவங்களுக்காண்டி வந்து கொஞ்சம் தூரம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறி கையசிச்சு கும்பிட்டு வணக்கம் செலுத்தினாரு. ஏதோ அவரா வந்து பார்த்தீங்கன்னா வாங்க வாங்க இல்லை, அவர் ஓப்பனாக சொல்ல போறாரு, அவருக்கு என்னன்னு கேட்கிறேன். அவர் நினைச்சாருன்னா நான் இன்னைக்கு வாரேன்னு சொன்னாருன்னா ஸ்தம்பிக்க போகுது. இப்பவே ஸ்தம்பிச்சுட்டு ஆல்ரெடி அவர் திரும்ப ஆக்சுவலா எந்த ஒரு அதிகாரமும் எந்த ஒரு பணியும் அங்கே இல்லைன்னு சொல்லியுமே, அதாவது இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா தளபதி Vijay அவர்களுக்கு இப்படி கட்டுங்கடங்காத மக்கள் செல்வா கூட்டம், மக்கள் வெள்ள வெள்ளமா சார சாரையா அப்படி வர்றதை பார்த்துட்டு இவங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இவர் என்ன சொல்லி இவரை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவுக்குள்ள கூட்டம் கூடுதே, என்ன பண்ண போறான்னு தெரியல, இவர் எதிர்த்து என்ன சின்ன பண்ணமாயிரோம்னு சொல்லி எல்லா கட்சிகளும் அலற ஆரம்பிக்கு. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா அவர் மேல ஒரு நெகட்டிவ் ஒரு இமேஜ் கட்டமைக்கணும், உடனே தூக்கிட்டு வந்திருக்காங்க புத்திசாலித்தனமா. ஸோ அவரால் வந்து பார்த்தீங்கன்னா வாண்டடா சொன்ன போதையும் அதனால தான் அந்த கூட்டம் கூட்டின போதையும் அவர் நினைச்சாத ஓப்பனா சொல்லுவார், அவருக்கு என்ன பயன் கேட்கிறேன். அதான் மாட்டை கூட்டினார்ல வாங்கன்னு சொன்னா வரப்போறாங்க. இப்போ பூத் கமிட்டி மாநாடு, ஸோ அதெல்லாம் அவர் சொல்லி தான் பண்ணாரு. இதுல என்ன அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் மறைமுகமா பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டு எதுக்குன்னு கேட்க, அவருக்கு இது தேவையே கிடையாது. அவர் அடுத்தாலும் madurai யில தான் பூத் கமிட்டி மாநாடு போட போறாரு, அதுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாருல, அப்போ அறிவிக்க போறாரு நான் வாரேன்னு சொல்லிட்டு. பாருங்க madurai எப்படி குலுங்குதுன்னு. இல்லை எனக்கு புரியல. ஸோ அதாவது எதிரிகள் அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா, அதாவது பார்த்தீங்கன்னா அவருக்கு வர்றது எல்லாம் சின்ன பசங்க ஆ உணா ஒன்று சொல்லிடுறானுங்க, அனில் குஞ்சுகள் இதெல்லாம் சொல்ற மூஞ்சிகள்லாம் நான் பார்த்தேன்னா அதுங்க தான் சுண்டலி மாதிரி உட்காந்துட்டு பேசுறானுங்க. ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பெருச்சாளி மாதிரி இருக்கு ஒரு மூஞ்சி, இன்னொரு பார்த்தீங்கன்னா சுண்டலி மாதிரி இருக்கு. இவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு தளபதி விஜயோடைய ரசிகர்களை கட்சிக்காரங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அனில் குஞ்சுகள் இது வந்து அதாவது இது பண்றாங்களா அப்படியே அந்த கட்சி நிர்வாகிகளை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைச்சலா அவங்களாம் ஒரு ஆளே கிடையாதுங்கிற மாதிரி. என்னதை சொல்ல, தமிழ்நாடே திருப்பி போட போறதே அவங்க தான். பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒவ்வொருத்தரும் என்ன மாதிரி பண்ண போறாங்கன்னு. அதாவது இவங்கெல்லாம் சின்ன பசங்க சின்ன பசங்க என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. அந்த சின்ன பசங்க செய்ய போற காரியம் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகருக்கு வரக்கூடிய கூட்டம். எந்த நடிகர் ஒரு கட்சி ஆரம்பிச்சாலும் இப்படிதான் கூட்டம் கூடுவாங்க. அது அவங்கள பார்க்கணுங்கிற ஒரு ஆசையில வரக்கூடிய கூட்டம். அதை பார்த்தோன்னா அவங்களோட ஆசை தீர்ந்துரும், அவ்வளவுதான். இதெல்லாம் ஓட்டா மாறாது. என்னது சொல்லல, அங்க நிக்கிறவங்க ஒவ்வொருத்தரையும் பாத்தீங்களா, பார்த்தவொடனே ஆசையா அவங்க எல்லாரும் அவ்வளவுக்குள்ள அவர் மேல ஒரு தீராத பச்சு கொண்டு இருக்காங்க, ஒரு அன்பு கொண்டு இருக்காங்க. எப்படியாவது அவரை தேர்தலில் ஜெயிக்க வைக்கணும் எங்க அண்ணன் அவரு சொல்லி உரிமையோடு நிக்காங்க. ஸோ அந்த மக்களை வந்து ஈஸியா நீங்க வந்து பாத்தீங்கன்னா எடை போட முடியாது. பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஸோ அதுக்கப்புறமா இன்னொருத்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா இவரு திருச்சிங்கிற பேரையே கெடுக்க வந்த ஒருத்தர், திருச்சி சூர்யாவா அந்த ஆளு. சரியா, இவரை நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம கலாய்ச்சி விட்டுருக்கோம். ஸோ இவரு வந்து என்ன சொல்றாருன்னா, நேற்று ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். அது வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு சவால் விடுறேன், அது Vijay அவர்ல ஆறு மணிக்கு மேல ஏதாவது ஒரு நிகழ்ச்சி, ஒரு பப்ளிக் நிகழ்ச்சி இல்லை ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண சொல்லுங்க பார்ப்போம், அவர் வரமாட்டாரு அப்படின்னு. உடனே எதிர்த்தரப்புல ஏன் வரமாட்டா சொல்றீங்க? அது வரமாட்டாருங்க, எங்களுக்கு தெரியுங்க, ஆறு மணிக்கு மேல அவர் எந்த நிகழ்ச்சி நடந்துக்க மாட்டார். ஸோ அப்படின்னு சொல்லி அவர் என்ன சொல்ல வராரு கேட்டீங்கன்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரியான ஒரு இதுக்கு அடிமையான ஒரு போதைக்கு அப்படின்னு அது கட்டமைக்க பார்க்குறாரு. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவ்வளோ ஒரு குடிகாரன்னு சொல்லி ஒரு ஊடகங்கள் ஃபுல்லாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டமைச்சு அவர் வந்து நெகட்டிவ் ஒரு பிம்பத்தை கொடுத்து கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி இவருக்கு இப்போ கொடுக்க முயற்சி பண்றாங்க. ஆனா அந்த லூசுகளுக்கு தெரியல. அதாவது இதுக்கு ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியுமா தெரியாதா? ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அம்பேத்கர் புத்தக வீட்டுல இருக்குல்ல, அது ஆறு மணிக்கு மேல நடந்துச்சு. இப்போ ரீசெண்டா லாஸ்டா நடந்துச்சு பூத் கமிட்டி மாடல் ரெண்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேல தான் நடந்துச்சு. ஸோ இப்படி லிஸ்ட் போட்டு சொல்லிட்டே போகலாம், எல்லாமே ஆறு மணிக்கு மேல நிகழ்ச்சி. இந்த இஃப்தார் நோன்பு எப்போ நடந்துச்சு? இந்த காலையில ஆறு மணிக்கு நடந்துச்சு, அது ஈவினிங் ஆறு மணிக்கு மேலதான். என்னடா சொல்றீங்க? இல்ல கேட்கறேன், அதுல எதிர்த்தாப்புல உட்காந்து கேட்கக்கூடிய நிருபராது திருப்பி பதில் கேட்கலாம்ல, அது அதுக்கு மேல சரி ஓகே. ஸோ இப்படி உட்காந்துட்டு ஆளாள் கூட தூக்கிட்டு வராங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பத்து கட்சி பழக்கருப்பையா அந்த ஆளுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னாச்சு தெரியல. அந்த ஒரு கட்சி அந்த ஆளு மதிக்கிறது கிடையாது. அதாவது யாரும் தெரியுதா, இந்த சர்க்கார படத்துல நடிச்சிருப்பாரு இந்த வில்லனா ரெண்டு அந்த கேரக்டர் நடிச்சிருப்பாரு அந்த ஆளு. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா நயன்தாரா கூட தான் இந்த அளவுக்கு கூட்டம் வரும். ஸோ கூட்டம் வரலாம் பெரிய விஷயம் கிடையாது. நான் கேட்கறேன், நயன்தாராக்கு ஒரு கூட்டத்தை கூட்டுங்க, Vijay அவர்கள் அந்த சைடு வரட்டும், நயன்தாரா பக்கம் ஒருத்தன் நிக்கலாம் பார்க்கலாம். இல்லையா பேச்சு இது? ஸோ அங்க madurai யில சித்திர திருவிழா அழகர் ஆத்துல இறங்குறதுக்கு ஈக்குவலா இவரை கொண்டாடுறாங்க தளபதி Vijay அவர்ல. அவர் வரும்போது அது இதுவும் ஈக்குவலா ரெண்டு பக்கமும் அப்படி ஈக்குவலா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடி தீர்க்காங்க ஒரு திருவிழா மாதிரி. இவரு என்னன்னா நயன் அது வந்து ஒரு நடிகரை மட்டும் பார்க்கணுங்கிறதுல வர்றது கிடையாது. அவர் ஒரு நடிகரையும் தாண்டி ஒரு அரசியல் தலைவர், அவர் ஒரு அரசியலுக்குள்ள வந்துட்டாரு. அவர் வந்து நாட்டை ஆள போறாருங்கிற எண்ணத்துல ஸோ அவர் நாளைக்கு சிஎம் ஆக்கணும், அவர் தான் அந்த நாட்டோட முதலமைச்சருங்கிறதா மக்கள் இப்பவே மனசுல வந்து ஏத்திட்டாங்க உள்ளங்கள்ல. ஸோ அந்த ஒரு வேட்கையில அவர் வந்து எங்க இதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், எத்தனையோ நடிகர் நடிகர் வெளியில வந்திருக்காங்க, பொது விழாக்களுக்கு வந்திருக்காங்க, அதாவது பொது நிகழ்ச்சிகளுக்கு. ஸோ அப்பெல்லாம் ஒரு கூட்டம் கூடும். அது எல்லாத்தையும் மீறி இன்னைக்கு எக்கச்சக்கமான கூட்டம். அதாவது ஆண்கள் மட்டுமே கூடல, பெண்கள் மட்டுமே கூடல, ஆண்கள் பெண்கள் குழந்தைகள்னு கொண்டாடுறாங்க அவரை. ஸோ இதுக்கு மேல என்ன வேணும்? இதெல்லாம் பார்த்த உடனே அதுங்களுக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. உடனே ஆளாளுக்கு ஒன்று தூக்கிட்டு வராங்க கதறதுக்கு. ஸோ நமக்கெல்லாம் நம்மகிட்ட நேரடியாக வந்தால் நம்ம தான் அதுக்கு ஒன்று தக்க பதிலே கொடுத்துடலாமே. அந்தந்த மீடியாக்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதில் பார்க்கும்போது அதுக்கு நம்மளுக்கு தோன்ற பதிலே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் யாரெல்லாம் கேட்டிங்கன்னா இந்த யூடியூப் ரூட்டர்ஸு, அப்புறம் இந்த ரோஸ்ட் பிராசா, இந்த தெருவில் கதறவான ரெண்டு சின்ன பசங்க. ஸோ இந்த மாதிரி மூத்திர சந்திர ரெண்டு பேசுகிற பசங்களுக்கெல்லாம் நம்ம பதில் கொடுக்க வேண்டாம். ஸோ அதெல்லாம் அந்த லோக்கல் ஓகேவா தள்ளி விட்டு போயிடலாம். அதுக்கு அடுத்தாப்புல இந்த தேசிய முற்போக்கு திராவிட காலத்துல அவர் கட்சியில் என்ன பதவியில் இருக்காரு, என்ன பொறுப்புல இருக்காருன்னு நமக்கு தெரியாது. இந்த மீச ராஜேந்திரன் அவருக்கு என்ன வந்துச்சு, சாப்பாட்டுக்கு பொழப்புக்கு எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரியல. தெரிஞ்சா நான் சொல்றேன் இந்த வீடியோ மூலமா, தேசிய முற்போக்கு கழகத்தை சேர்ந்தவங்க கொஞ்சம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசு கீசு கொடுங்க. பாவம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வயிற்று பொழப்புக்கு என்ன பண்ண தெரியாது. தொடர்ந்து பார்க்குற நாலஞ்சு நாளாக இந்த சினி கழகம்னு ஒரு YouTube channel, paid YouTube channel இருக்கு. அது Vijay அவர்களுக்கு எதிராகவே யாரையாவது கூட்டு வச்சு பேசக்கூடிய அந்த யூடியூப் சேனல் அதுதான். ஏன்னா மற்றபடி அதுக்கு வியூஸ் போகாது, அந்த சேனலை யாரும் பார்க்க மாட்டாங்க. அந்த சேனல்ல முழுக்க முழுக்க காலையில ஒரு வீடியோ, ஈவினிங் ஒரு வீடியோ யார் கொடுத்துட்டு இருக்காருன்னு கேட்டீங்கன்னா இந்த மிஸ் ராஜேந்திரன் முழுக்க முழுக்க உட்காந்துக்கிட்டு தளபதி Vijay அவர்களை பத்தி விமர்சனம் பண்ண வேண்டியது. நான் சொல்றேன், தேசிய முறுப்பு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு உண்மையா இருக்கீங்க, விசுவாசம் இருக்குன்னா அந்த கட்சி அவர் போனதுக்கு அப்புறம் அந்த கட்சியை பலப்படுத்துற வேலைகள் அதுனா உங்களுடைய நோக்கம் இருக்கணும், என்ன இருக்கணும்? அந்த கட்சியை விசுவாசத்தை வந்து அந்த கட்சியை காப்பாற்றுற வேலையை பார்க்கணும். அதை விட்டுட்டு முழுக்க முழுக்க உட்காந்துக்கிட்டு தளபதி Vijay அவர்களை பார்த்து அவரை பத்தி விமர்சனம் பண்ணிக்கிட்டு அவர் வந்து அரசியல குழந்தை, அவருக்கு ஒன்றும் தெரியல, அது தெரியல, இது தெரியலன்னு என்னத்த சொல்ல இந்த ஆளெல்லாம்? இல்லை கேட்குறேன், இல்லை என்ன இவருக்கு அப்படியே அரசியல்ல என்ன கரைச்சி குடிச்சிட்டாரு இந்த ஆளு கேட்க தளபதி Vijay அவர்களை பத்தி விமர்சனம் பண்ண வராருன்னு நமக்கு புரியல. ஸோ இவரே மாதிரி தான் ஏகப்பட்ட குரூப்ல அலையுது. என்னத்த சொல்ல இந்த ஆளுலாம் கேட்கிறேன். கேப்டன் விஜயகாந்தோட ஒரு ரெண்டு படத்துல நடிச்சாரியா, அவர் இறக்கப்பட்டு ஒரு கட்சியில சரி பணியாற்றிட்டோம், கட்சியில வந்து சேர சொல்லி கட்சியில சேர்த்துட்டார், அவ்வளவுதான். இதோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா பல ஆண்டு காலமா அந்த அரசியல கடந்து அரசியல கரைச்சு குடிச்ச ஒரு மாதிரி இவங்களுக்கு ஏகப்பட்ட அனுபவம் இருக்கும் போது இவர் அப்படி அடிச்சு விடுவார் பாருங்க இந்த ஆளு. அதான் பார்க்கும்போது சிரிப்பு தான் வரும். ஸோ இந்த ஆளுக்கு இது போதும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் தோழர்கள் இவரோட வீடியோக்களை பார்த்தா நீங்க செஞ்சு விட்டு போங்க, ஓகேவா? ஸோ இன்னைக்கு நாம பேசின கருத்துக்களை ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கு, இல்லை இது சரி இது தவறு எதா இருந்தாலும் எதுக்கு நம்ம பதிலடி கொடுக்கணும்னு நீங்க நினைச்சாலும் சரி, அதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன்.